i ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் தான் ஆனால் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரெட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா வந்து உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப்பில் கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டு போய்ட்டு இருக்குது கோச்சாரத்தோடைய நிலைகள் இது எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களாக நம்ம கொடுக்க முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது நைன்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்போ பிறகுது அப்படின்னா மார்கழி மாதம் பதினாறாம் தேதி உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி புதன்கிழமை பிரதமை தேதியில் இந்த வருடம் பிறக்குது இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே சக்ஸஸ் ஆகிறதுக்காக உங்களுக்காக நானும் அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த வருஷம் பிறக்கிற அந்த டைமில் வந்து உங்களுடைய ராசி அமைப்புப்படி படி கத்துடைய நிலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உங்களுடைய ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் மூணாம் இடத்துல குருவும் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு ஒன்பதாம் இடத்துல புதன் பத்தாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் இருக்காங்க பன்னெண்டாம் இடத்துல வந்து சனியும் சுக்கரனும் இருக்கு இதுதான் வந்து அந்த வருஷம் பிறக்கிறப்போ உங்களுடைய பிளானட்டோட பொசிஷனுங்க உங்கள் ராசி அமைப்பு படி பொதுவாக இந்த வருஷம் எப்படி இருக்குன்னா நிறைய நன்மைகள் தான் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது நன்மையோ தீமையோ நிறைய மாற்றத்துக்கு நீங்கள் தயாராகிக்கணும் இந்த இருபத்தி ஐந்தாம் தயாரிக்கணும் பொதுவாக வந்து புதுசா ஒரு கெரியரை கெரிய ஸ்டார்ட் பண்ணும்போது புதுசா ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப அவசியமானது தான் அந்த மாற்றத்தை வந்து நம்ம கையில தான் இருக்கு சனி வந்து உங்களுக்கு இவ்வளோ நாளாக விரயச்சனியாக இருந்தார் ஃபஸ்ட்டு இந்த வருஷம் பிறந்தோனேயே தான் ஃபஸ்ட்டு பயிற்சி ஆகிறாரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பயிற்சி ஆகிறாரு ராகு கேது வந்து மே மாதம் பதினாலாம் தேதியும் குரு வந்து மே பதினெட்டாம் தேதியும் இந்த வருஷம் பயிற்சி ஆகுது இந்த குரு இதெல்லாம் விட்டுருங்க சனி வந்து ஜென்மசனியாக மாறுது இந்த வருஷம் பிறந்தோனே இந்த மார்ச்சுக்கு அப்புறம் வந்து ஏப்ரல்னு வச்சுக்கோங்களேன் இந்த மே மாதம் ராகு கேது கீழே இறங்குது கிட்டத்தட்ட ஒன் மந்த் வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் சனியும் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கு அந்த காலகட்டம் தான் கடுமையான காலகட்டம் அதை தாண்டிட்டாலே பெருசாக உங்களுக்கு வந்து ப்ராப்ளம்லாம் இருக்காது எனது ரா அது முக்கியமாக வந்து உத்திரட்டாதி பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப அதாவது மென்டலி வந்து ரொம்ப சிக்கடாக இருக்கிற மாதிரி அமைப்புகளை தோற்றத்தை உருவாக்கி கொடுத்துரும் பட் ஆனால் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் பொதுவாகவே மீனராசிக்காரங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங் மைண்டட் தான் எந்த பிரச்சனை வந்தாலும் புலம்பிட்டியாவது அதை சமாளிச்சிடுவீங்க ஆனாலும் எந்த பிரச்சனையிலையும் சிக்காம ஈஸியா வரக்கூடிய ஆட்களும் நீங்க தான் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே குரு தான் நீங்க மற்றவங்களுக்கு தான் இருப்பீங்க அதனால உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் மற்றவங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு கேட்டு இந்த பிரச்சனை வந்து இப்படி தான் பண்ணணும்னு உங்களுக்கு ஈஸியாவே இயற்கையாகவே தெரிஞ்ச அமைப்பு தான் இந்த ஜென்மசனி வந்து பெரிய லெவலில் வந்து நன்மை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு உலக இந்த டிப்ரெஷன் மைண்டு டிப்ரெஷன் அப்படிங்கிறது குறையும் ஆனால் இந்த ஜென்மசனி என்னென்னா சோம்பேறித்தனமாக்கும் நிறைய அலைச்சல்களை கொடுக்கும் ஒரு காரியத்தை எடுத்தோடனே சக்ஸஸ் பண்ணக்கூடாது ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் சக்ஸஸ் விடும் அதே நேரத்தில் சோம்பல் அதிகமாக இருக்கும் உடல் ரீதியாக வந்து கொஞ்சம் மாற்றங்களை கொடுக்கும் உடல் ரீதியாக என்னன்னா சோம்பேறி ஆக்கிவிடும் ஒரு மைண்டு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும் ஆனால் உடல் அதுக்கு ஒத்துழைக்க உடல் ஒத்துழைச்சுன்னா மைண்ட் ஒத்துழைக்காது இந்த மாதிரி பின் முரணான ஒரு செயல்களைத்தான் இந்த சனி செய்வார் ஆனால் உழைப்புக்கேற்ற பலனை உறுதியாக கொடுத்துருவாரு பீட் பண்ணி வரதுல தான் உங்களோட இருக்கு மீனராசியை வரைக்கும் ஒரு விஷயத்தை நினச்சிட்டிங்கன்னா அதை சக்சஸ் பண்ணாமல் விடவே மாட்டீங்க இந்த ஜென்ம சனி பெரிய லெவலில் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை உண்டு பண்ணிட மாட்டார் உங்க ராசிக்கு வந்து அவர் பன்னெண்டாம் அதிபதியாக இருந்தாலும் கூட பதினொன்றுக்கும் தான் அதிபதி அப்போ வந்து விரையை மட்டும் கிடையாது லாபத்தையும் உறுதியாக உங்களுக்கு கொடுப்பாரு உங்க ராசியில இருந்து அவர் பத்தாம் இடத்தை பார்க்கறாரு பதினொன்னா அதிபதி பத்தாம் இடத்த பாக்குறது ஒரு நன்மை தான் தொழில் மூலியமா நல்ல லாபம் வரும் புதுசா தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு உங்களோட ஜாதகத்தில் பத்தாம் அதிபதியோட தசா புத்திகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தொழிலுக்காக புதுசாக இன்வெஸ்ட் பண்றது ஏதாவது ஒரு விரயம் பண்றது அது சுப விரயமா மாற்றிக்கிறது இது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு அதே மாதிரி குரு வந்து பதினெட்டாம் தேதி மே மாதம் பேர்ச்சியை ரிசபத்துல மிதுனத்துக்கு மிதுவனத்துக்கு போகும்போது நாலாம் மடத்துக்கு போறாரு உங்க ராசிக்கு நாலாம் மடத்துக்கு போறாரு அங்க இருந்து பத்த பாக்குறாரு அப்ப தொழிலுக்காக நிறைய நன்மைகள் நடக்கும் பன்னெண்டாம் இடத்தையும் தொழிலுக்காக இன்வெஸ்ட் பண்றது அதே மாதிரி தொழிலுக்காக விரயங்கள் பண்றது சுபவிரயமா பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் முக்கியமாக வந்து தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது இடம் வாங்குறது இந்த மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் புதுசாக பார்ட்னர்ஸ் போடுறதுக்கு உண்டான அமைப்புகள் தானாக தேடி வரும் தொழில் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும் இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது இவ்வளோ நாளாக சனி பார்த்துட்டு இருந்துச்சு இப்போ ஆறாம் இடத்துக்கு சனியோடைய பார்வை விலகிருச்சு உத்தியோகஸ்தானத்துக்கு விலகிருச்சு இந்த ராக் கேது வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு உத்தியோகத்தில் பல மாற்றங்கள் உறுதியாக உண்டு நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் ரொம்ப மாதமாக இருக்குங்க நீங்கள் ஆல்ரெடி செமையான உழைப்பாளிங்க ஃபீல்டு ஒர்க் அப்படின்னா உங்களை மாதிரி யாரும் பண்ண முடியாது மைண்ட் ஒர்க்கும் நீங்கள் நல்லா பண்ணுவீங்க உழைப்புக்கு எந்த நேரம்னாலும் சரி அதை வந்து தயங்கவே மாட்டிங்க உழைக்கிறதுல வந்து ஃபஸ்ட் ஆல் நீங்கள் எதா வச்சுக்கோங்களேன் அந்த உழைப்பு கேட்ட பலன் உறுதியாக உங்களுக்கு உண்டுங்க இந்த வருஷம் வந்து உத்தியோகத்தில் உங்களுக்கு நிறைய ப்ரொமோஷன் கிடைக்கும் ஒரு நல்ல திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அதே மாதிரி உத்தியோக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரிங்க நீங்கள் வெளிநாடு உண்டான அமைப்பு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு வருது அப்போ வந்து வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் இதெல்லாம் பிரயாணம் பண்றது அதுக்காக அலைகிற மாதிரி இருக்கும் நீண்ட தூர பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு அலைச்சல் இந்த மாதிரி ஏற்படுத்தினாலும் அது மூலமா ஆதாயம் பெனிஃபிட் உங்களுக்கு உறுதியாக உண்டு பத்தாம் இடத்துக்கு சனியோடைய பார்வை இருக்கு தொழிலில் அதிகமான கவனத்தை செலுத்துங்க ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை நீங்க பண்ணும்போது தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் ஃபர்ஸ்ட் அட்டம்லயே வந்து ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ண முடியாது அதனால நீங்க அதை வந்து பேசி பேசி அல்லது உங்களுக்குள்ள செல்வாங்க மோட்டிவேட் பண்ணி உங்களோட மைண்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டீங்க அப்படினாலே எந்த வித பிரச்சனையும் கிடையாது அதே மாதிரி இப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ப வந்து நல்ல ஆர்வம்லாம் வந்துடும் ஆனால் இந்த ஜென்ம சனி வந்து சோம்பேறித்தனம் அலட்சியத்தை உண்டு பண்ணிடும் இயற்கையாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து படிச்ச உடனே அதை மக்கப்பில் பண்ண மாட்டீங்க ஒரு வாட்டி ரீட் பண்ணி அதில் என்ன சாராம்சமோ அதை புரிஞ்சிட்டு அதை நீங்கள் ஓனாக எழுதக்கூடிய அமைப்பு தான் ஆனால் அதை வந்து இந்த ஜென்மசனி பண்ண பண்ண கூடாது அதனால வந்து படிப்பில் வந்து நல்லா ஆறு மரணம் ஆனால் நாலாம் இடத்துக்கு குருவோடைய பயிற்சி வரனால நாலாம் இடத்துக்கு வந்து குரு அனுகிரகம் இருக்கு அதனால நீங்க நினச்ச ரிசல்ட் எடுக்க முடியும் ஆனால் கூடுதலாக உழைப்பை போடுங்க ப பத்தாம் இடத்துக்கு வந்து குருவோடைய அனுகிரகம் இருக்குது நாலில் இருந்து பார்க்குது படித்து முடித்தோன்னே வேலை நிறைய பேத்துக்கு கிடைக்கும் நல்ல ஆகிறதுக்கு ஆகிறதுக்குண்டான அமைப்பு இருக்குது பொதுவாக வந்து மீன ராசிக்காரங்க ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டியது வந்து தேக ஆரோக்கியத்தில் குரு வந்து நாளில் இருந்து வந்து உங்களுக்கு கஷ்டமத்தை பார்க்குறாரு அதே நேரத்தில் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு உடல் ரீதியான மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது மருத்துவ விரயம் அதாவது முக்கியமாக வந்து பங்குனி மாதம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது அதனால் ரொம்ப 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 பார்த்து நடந்துக்குங்க சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள் காமிக்குது அதனால் பார்த்து இருந்துக்குங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா நீங்களாக செல்ஃபாகவே மெடிசன் எடுத்துக்காமல் டாக்டர்கிட்ட கலந்து ஆலோசிச்சு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை பாருங்கள் ஆயிரம் ஐநூறுல செலவை முடிக்கிறதுக்கு பாருங்கள் லட்சக்கணக்கில் இழுத்து விட்டுறாதீங்க ஏன்னா எட்டாம் இடத்துக்கு பார்க்குது அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான காலகட்டம் நிறைய நன்மைகள்லாம் நடக்க போகுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் தான் கொடுக்க போகுது புதுசாக வந்து வந்து ஒரு ஜாப் கிடைக்கும் இல்லை புதுசாக நீங்கள் வேலைக்கு போகணுன்னா இவ்வளோ நாளாக பர்மிஷன் கிடைச்சிருக்காது ஏதாவது ஒரு தடை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அதனால அதை மீறாமல் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் பட் ஆனால் இப்போலாம் வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஜென்ம சனி மட்டும் நினைக்காதீங்க ஏழு சனியில் உழைக்கிறவங்களுக்கு எப்போவுமே கேட் ஓப்பன் தான் அதனால ரொம்ப ரொம்ப நன்மைகள் தான் நடக்கும் புதுசாக நீங்கள ஒரு ஓன் பிஸ்னஸாக இருக்கிறது உமன் ஆண்டர்பிரனாக இருக்கிறது இது எல்லாமே சக்ஸஸ் பண்ணக்கூடியது நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு வச்சுக்கோங்க புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக தான் கொடுக்குங்க மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து அஷ்டமது ச அஷ்டமத்தை வந்து பார்த்திங்கன்னா யார் பார்க்குறாங்கன்னா குரு பார்க்குறாரு அதாவது அஷ்டமஸ்தானம்ங்கிறது மாங்கல்ய ஸ்தானம் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவுகள் வரதுக்கு உண்டானது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி பிரிகிறதுக்கு உண்டானது இது எல்லாமே இந்த ஜெ இந்த சனியோடைய இதுவும் இருக்குது குருவோடைய இதுவும் இருக்குது பார்வையும் இருக்குது அதனால் கொஞ்சம் நம்ம இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோங்க ஒரு தப்பு அப்படின்னா அந்த தப்பை நான் நீங்கள் செய்யலனா கூட ஆமாம் சாரி அப்படின்னு சின்ன ஒரு சென்டென்ஸில் முடிச்சிடுங்க அதுக்கு பெரிய ஈகோலாம் வச்சுட்டு இழுத்துட்ருக்காதீங்க நீங்கள் கஷ்டப்படுறது உழைக்கிறது இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது எல்லாமே உங்களோட ஃபேமிலிக்காக அதை புரிஞ்சு அந்த மனநிலையில் இருந்து நீங்கள் இருந்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் வித பிரேக்கப்பும் இருக்காது ஒரு சிலருக்கெல்லாம் வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பெரும் தலைவலியாக மாறும் அதிலிருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணி தான் வரணும் அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்காது இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் பிரேக் அப்படிங்கிறதுல நம்பர் ஒன் அப்படிங்கிறது இந்த வருஷம் தான் அளவுக்கு நீங்கள் கெரியரில் வந்து நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறீங்களோ அதே நேரத்தில் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பிரேக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது சனி வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு கணவன் மனைவிடையே வீடியே ஒற்றுமை இருக்கணும் அதாவது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை வேணால் வந்து பிரியலாம் எத்தனை தடவை வேணால் பிரியலாம் கல்யாணம் ஆகிட்டால் நமக்குன்னு ஒரு குட்டி வந்துருச்சுன்னா அவங்க நம்மளே தான் ஃபாலோ பண்ணுவாங்க அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு இந்த பொதுவாகவே அனுசரிச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லது அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு சூப்பரான காலகட்டம் அரசியல் யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ மீனராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு சூப்பரான டைம் அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா முக்கியமாக ஏழரை தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய சப்போர்ட் வந்து பெருந்திரளாக வரும் அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து அவங்களுடைய சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து சனியில் தான் நடந்திருக்கும் எப்போல்லாம் சனி சந்திரனுக்கு தொடர்பு கொள்ளுதோ அந்த காலகட்டங்களில் பெரிய எப்பவும் இல்லாத பெரிய லெவலில் மாற்றமும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டு பொதுவாக ஏழரை சனி வந்து ஃபெயிலியரை கொடுக்குன்னு சொல்லுவாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது ஏழரை சனி ஃபெயிலியரை கொடுக்காது அந்த ஜென்ம சனியில் பெரிய லெவலில் மாற்றங்கள் கிடைக்கும் மக்களுடைய பெரும் ஆதர o que, é que é? பதவி ஸ்தானத்துக்கே குரு வந்து உட்கார்றாரு ஒரு பெரிய பதவி கிடைக்கும் எலெக்ஷனில் ஜெயிக்கிறது கிடைக்கும் மாசா ஜெயிக்கிறது கிடைக்கும் ஆனால் என்னென்னா பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக இருக்கணும் பன்னெண்டாம் இடத்துக்கு கூடிய ராகு ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது இது எல்லாமே ஓகே தான் அரசியல்வாதிகளுக்கு சூப்பரான டைம் தான் அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா சனி வந்து நேர்மையாக இல்லைன்னா அதுக்குண்டான பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருவாரு ஆனால் உங்களுக்கு ப்ரமோஷன் வராமல் தடைப்பட்டு இருந்துச்சு இல்லையா அது எல்லாமே இந்த டைமில் எதிர்பார்க்கலாம் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதாவது என்னன்னா நமக்கு வரக்கூடிய நிவர்த்தி அதாவது குருவோடைய வீட்டில் சனி இருக்கார் அப்போ நியாயமான விஷயங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை சனி கொடுத்துருவார் நீங்கள் என்னென்ன விஷயங்களாக எனக்கு இந்த அநியாயம் நடந்துருச்சு இதுக்கு நியாயமே கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அத்தனை விஷயத்துக்கும் உங்களுக்கு நியாயம் அப்படின்னு கிடைக்க போகுது நீங்கள் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்த விஷயங்களாம் உங்களுக்கு நல்லபடியாக தீர்ப்பு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் கிடைக்க போகுது அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பர் நல்ல எதையுமே யோசிக்காமல் உங்களோட டெவலப்மெண்ட் பற்றி மட்டும் யோசிங்க பெரிய லெவலில் ச சக்சஸ் ஆகும் இந்த சனிச்சந்திரன்ங்கிறது எந்தளவுக்கு இது வந்து புணர்ப்பு தோஷமோ அதே அளவுக்கு மீடியா ஃப்ரேமில் வந்து பெரிய மாசம் உருவாக்கி விட்டுரும் அது முக்கியமாக உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்க மீன ஆசியில் இருக்கக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்க கலைத்துறையில் சினிமா ஃபீல்டில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் எழுதி வச்சிக்கோங்க பெரிய லெவல்ல சக்சஸ் ஆவீங்க அது இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத வருஷமா அமையப்போகுது ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேது வந்து ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதியை கொடுத்துரும் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும் உங்கள் சொத்து மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் அதுவும் சால்வ் ஆகும் கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு விடி வெள்ளி இந்த கேது தான் ஆறில் வந்து எதெல்லாம் நெகட்டிவ் இருக்கோ அத்தனையும் இந்த கேது வந்து தூசியாக தொடச்சி விட்டுருவார் ஆறாம் இடத்துல வந்து கடன் இருக்குது ஸோ அந்த கடன் அதில் வந்து வந்து அந்த பிரச்சனைகளே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் போயிடும் கடன் ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே அதுக்கு ஒரு சோர்ஸ் உருவாகும் சீக்கிரமாக கடனை கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு பண்ணிரும் ஆஃப்டர் மேக்கு அப்புறம் உங்களுக்கு கடன் ரீதியான பிரச்சனைகள் வந்து படிப்படியாக வந்து உங்களுக்கு காணாமல் போயிரும் ஈஸியாக அந்த கடனை கட்டிடுற மாதிரி இருக்கு அதே மாதிரி வந்து நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருவாரு ரொம்ப ரொம்ப இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் சக்ஸஸ் பண்ணிடலாம் எல்லாமே வந்து பொறுமையாக இருக்கணும் நிறுத்தி நிதானமாக இருக்கணும் அவ்வளோதான் வேற வேற எதுவுமே இல்லை மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனின்னு பயப்படாம துணிஞ்சு உங்க செயல்களில் வந்து எப்பவுமே ஈடுபாடு பண்ற மாதிரி இப்பவும் அதே நிதானத்தோடையும் சுறுசுறுப்போடனும் செயல்பட்டாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத வெற்றியும் வாழ்க்கைக்கு உண்டான முன்னேற்றத்தையும் கொடுக்கும் இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்